கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக முகத்துவார பகுதியில் உள்ள படுகை கிராமங்களை வெள்ளநீர் சூழ்ந்துள்ளது. அங்கிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைந்துள்ள போதும் கொள்ளிடத்தில் சுமார் இரண்டு லட்சம் கன அடி வரை நீர் செல்கிறது. இதனால் கொள்ளிடம் நகருக்கு கிழக்கே உள்ள படுகை கிராமங்களில் பல நூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த தோட்டக்கலை பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளை மணல் உள்ளிட்ட கிராமங்களில் வெள்ளநீர் புகுந்து குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அங்கிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் படகுகள் மூலமாக மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் உள்ள கால்நடைகளும் மீட்கப்பட்டு வருகிறது. மாநில பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறையினரும் அப்பகுதியில் முகாமிட்டு நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.